Hello viewers, welcome to TN food trial channel. நம்ம இந்த வீடியோவில் பூரி கிழங்கு கம்ப்ளீட் டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூரிக்கு அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் சால்ட்டு, அரை டீஸ்பூன் சுகரு, 2 டேபிள் ஸ்பூன் ரவை ஆட் பண்ணியிருக்கேன். ரவை எதுக்காக எடுத்திருக்கோன்னா, அப்போ தான் பூரி வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றாமல் முதல்ல கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி விட்டு எப்பவும் போல் சப்பாத்தி பூரிக்கு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயிலும் நீங்கள் இப்போவே சேர்த்து கிளறிக்கிறதுனா கிளறிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லேட்டாக பாதி கிளறினதுக்கப்புறம் யூஸ் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா எப்பயும் போல் சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு சின்ன சின்ன கட்டியாக இல்லாமல் நல்லா ஈவனாக எல்லாத்தையும் கிளறி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசைகிறதுக்கு முன்னாடியே 3 உருளைக்கிழங்கை கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடுங்க. அடுப்பில் வச்சு வேக வச்சுருங்க. அது வெந்துகிட்ருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பூரிக்கான மாவை வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே ஒரு பிளேட் வச்சு மூடி ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு வச்சுடுவோம். மாவு கொஞ்சம் ஊறட்டும். இந்த கேப்பில் கிழங்கு ரெடி பண்ணிவிட்டு ஊறின மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எப்பவும் போல் சப்பாத்தி கட்டையில் அழுத்தி பூரிக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலில் அரை லிட்டருக்கு மேலே கொஞ்சம் நம்ம சமைக்கிற எண்ணெய் எடுத்துப்போம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம அழுத்தி வச்சுருந்த பூரி மாவை வந்து இதில் போடுறோம். போட்டு அது மேலே கொஞ்சம் நல்லா ரொம்ப அழுத்தாமல் கொஞ்சம் ஓரளவு ப்ரெஷர் கொடுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பூரி வந்து உப்பும். இந்த எண்ணெய் காஞ்சதும் ஒரு கல் உப்பு இதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். பூரியில் வந்து எண்ணெய் உறிஞ்சிருக்காது. கொஞ்சம் செவக்க எடுத்திங்கன்னா ஆறுனா கூட பூரி கிறிஸ்பியாக இருக்கும். ரிமைனிங் இருக்கிறது எல்லாத்தையும் அதே மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப செவக்காமல் கொஞ்சம் லைட்டாக செவக்க விட்டு எடுத்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் கூட கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இந்தளவு செவந்தால் போதும். மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பூரி வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பூரிக்கான கிழங்குக்கு ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். ஒரு சின்ன வாணல் வச்சு அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம்.
4 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதிலே சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் வகுந்து இது கூடவே ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணி இப்போ கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி விட வேண்டாம், எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு பாதி வேக்காடு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு அவிக்கும் போதே மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்திருப்போம். ஸோ நம்ம வந்து அதிகமாக உப்பு சேர்க்க தேவையில்ல, பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. கரண்டி போட்டு கிண்டிகிட்டே இருந்தோம்னா கிழங்கு வந்து மசிஞ்சிடும். அந்தளவு இல்லாமல் அடி பிடிக்காமல் ஒரு 2 கிளறு மட்டும் கிளறிக்கோங்க. இது வந்து இப்போ எண்ணெயிலே ஓரளவு கொஞ்சம் வெந்துடுச்சு. இந்த கேப்பில் நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்பூனால் கரைக்க முடியலன்னா கையை வச்சு கூட நீங்கள் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கரைசலை வந்து நம்ம கிழங்கு வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் அலசி இதிலேயே ஊற்றிக்கலாம். இந்த மாவு வேக வேக இது வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். நீங்கள் சால்ட்டு மட்டும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. இறக்க போகையில் கொத்தமல்லி தழையை போட்டு 2 கிளறி கிளறி விட்டு சர்வ் பண்ணலாம். நமக்கான பூரி கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. நம்ம அந்த கடலை மாவு கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்க பார்க்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் கிளறி விட்டிங்கன்னா நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ பூரி கிழங்கு ரெடி. Thanks for வாட்சிங்.